ம்
சரிம்மா சரிம்மா.
இல்லை, அப்படியே திருப்புன்னா அதுக்கு இதில் கட் பண்ணிக்கலாம்.
லெஃப்டில் பாதம் இருக்கா?
ஆ, வாங்க. அதை முடிச்சுட்டு
திரு பாஸ்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஞானம் என்னும் வெளியீட்டு விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று எங்களுடன் நண்பர்கள், சகாக்கள், குடும்பத்தினர் மற்றும் நலம் விரும்பிகள் இத்தகைய சிறப்புமிக்க எஸ் சர்வேஷ் அவர்களுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும், குடும்பம், நண்பர்கள், வழிகாட்டிகள் மற்றும் திரை திரைவுக்கு பின்னால் பங்கு வகித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
வேணாம் வேணாம். இந்த பாருங்க.
சிறந்த கரவொலி கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு கருவி தான். அந்த இறைவன் அருளாலையும் மற்றும் அவனின் ஆசீர்வாதம்னாலும் தான் என்னால் இதை எழுத முடிந்தது. ஸோ எல்லா புகழும் எல்லாம் அந்த இறைவனுக்கே போய் சேரட்டும். என்னோட தனிப்பட்ட கருத்து தான். ஆஹ் இப்போ இதுல இருந்து ஒரு சின்ன எனக்கு பிடிச்ச சாப்டர் வந்து கடைசி சாப்டர், வெற்றிகரமான வாழ்க்கை. அதுல இருந்து நான் ஒரு சின்ன பகுதியை சொல்றேன். ஆஹ் ஒரு தடவை கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனை அழைத்து நடந்து செல்கிறார்கள். அப்போ அர்ஜுனன் கேட்கிறான், ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை என்றால் என்ன என்று. அதற்கு கிருஷ்ணன் ஒரு பட்டத்தை எடுத்து ஒரு நூலில் வச்சு மேலே அதை செலுத்தி, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க எனக்கு தூய தமிழ் அது வராது, கொஞ்சம் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பட்டத்தை விட்டு மேலே பாக்குறாங்க ரெண்டு பேரும். அதுக்கு அர்ஜுனன் கேட்கிறான் கிருஷ்ணர்கிட்ட, ஆமா இந்த பட்டம் உயர மேலே சென்றுகிட்டு இருக்கு, ஆனா அதுக்கு மேல போக மாட்டேங்குது, இந்த நூல் பிடிச்சு அது தடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றான். அதுக்கு கிருஷ்ணா, ஆமால சரி இந்த நூலை நம்ம அறுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அறுத்து விட்டாங்க. ஸோ இரண்டு பேரும் பாக்குறார்கள், அந்த பட்டம் நே மேலே மேலே உயர்ந்து அது ஏதோ ஒரு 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 டைமுக்கு மேல அது தெரியாத இடத்துல போய் அது விழுந்துருச்சு. அதுக்கு கிருஷ்ணன் வந்து இதை பார்த்து கூறுகிறான், அந்த பட்டம் போல் தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையும். நம்ம எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் நம்ம நினைக்கிற அந்த நூல்கள் தான் நம்மளை பிடிச்சு இழுக்குதுன்னு. இதுல நூலை குறிப்பது வந்து உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் நம்மளோட ஒழுக்கம். நம்ம நினைக்கிறோம் எவ்வளவு உயரம் போனாலும் அந்த நூல்கள் தான் நம்மளை பிடிச்சு கீழே இழுக்குதுன்னு. அதான் அது கிடையாது. இந்த நூல்கள் தான் நம்மளை அந்த உயரத்துல பிடிச்சு நிப்பாட்டி நிரந்தரமா வைக்கிறது. நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த அந்த நூலை அறுத்து விட்டா கூட நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் உயர்வோம். ஆனா நம்ம தெரியாத இடத்துல போய் ஒரு நாள் கண்டிப்பா உள்ளதான் போதும். ஸோ எக்காந்து கொண்டும் அந்த நூல்களை கட் பண்ணிடாதீங்க. ஆஹ் இப்போ.
இந்த பாருங்க.
இங்க பாருங்க பாலாஜிண்ணே, பாலாஜி இங்க பாருங்க.
அண்ணா இங்க பாரு, அண்ணா இங்க பாரு, அண்ணா இங்க பாரு.
அண்ணா எங்க ஒரு.